வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ராஜராஜ சோழன் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த ராஜராஜ சோழனுடைய வரலாறை திரைப்படமாக எடுத்தாங்க. ஏ பி நாகராஜனை எடுத்தார். அவர் எல்லாமே புராண படங்கள், வரலாற்று படங்கள் எடுப்பார். அப்படி அவர் எடுத்திருந்தார். இது வந்து முதல் முதலான ஒரு சினிமா ஸ்கோப் படம், முதலில் தமிழில் வெளிவந்த சினிமா ஸ்கோப் படம். அப்படி ஒரு திரைப்படம் இது. இதில் வந்து ஒரு பாடல், முத்துராமன் லக்ஷ்மி அவர்களும் ஒரு ஜோடி, அப்புறம் சிவகுமார் அவர்களும் குமாரி பத்மினி அவர்களும் ஒரு ஜோடி, இப்படி ரெண்டு ஜோடிகளும் பாடுவதாக ஒரு பாடல். இதில் இசை வந்து குன்னக்குடி வைத்தியநாதன். அவர் வந்து நிறைய புராண படங்களுக்கெல்லாம் ஏ பி நாகராஜன் அவர்கள் இந்த இவ் இவருடைய இசையமைப்பில் நிறைய படங்கள் வந்திருக்கு. அப்படி ஒரு படம் இது. இதில் வந்து அவர் குன்னக்குடி வைத்தியநாதன் என்பவர் கர்நாடக இசை வயலின் வித்வான். அதனால் ரொம்ப பாரம்பரியமான கர்நாடக இசையில் தான் இசையை போடுவார். அதனால் டோலக், வீணை, வயலின், புல்லாங்குழல் அதெல்லாம் நிறைய இதில் அமைஞ்சிருக்கு. தனிப்பட்டு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் அந்த இசைகள்லாம் கலந்து வந்திருக்குது. இது எப்படின்னா, இந்த பாடல்கள் இந்த பாடல் வந்து மாதங்கள் பன்னிரெண்டு மாதங்கள் தமிழ் மாதங்களையும் உள்ளடக்கி வைத்த இந்த இந்த பெயர் வருகிறது. அந்த அந்த பன்னெண்டு மாதங்களின் பெயர்களை உள்ளடக்கி எழுதும்போது அதுதான் முதன்மையான ஒரு நோக்கமாக இருப்பதனால மெட்டு என்பதை தாண்டி வரிகளை எழுத வைத்து விட்டு, ஏன்னா அந்த கொண்டு வரணும், அது கொண்டு வந்து அந்த வரிகளை பொருத்தணுன்றது போது வந்து அதுக்கு அதுதான் முக்கியம். அதை மீறி தான் அடுத்து மெட்டை பற்றிலாம் யோசிக்கணும். அதனால் அந்த மாதத்தினோட சிறப்புகள் வரணுன்றதுக்காகவே, ஏன்னா இவர் த தமிழை வளர்த்த சோழ மன்னன்றதுனால, ராஜராஜ சோழன் வளர்த்தான்றதுனால அந்த தமிழ் மாத பேர் வரா மாதிரி முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கும்போது மெட்டுக்கு அடுத்து தள்ளுபடி பண்ணிவிட்டு நம்ம வந்து முதல்ல பாடல் எழுதி அதுக்கேற்ற மாதிரி மெட்டு போட்டிருக்காங்க. அது நல்லா தெரியுது. அதாவது வரிகளுக்கு மெட்டு அப்படி போடும்போது ஒரே மாதிரி வராது பாடல். அந்த ராகம் வேறு வேறு மாதிரி வரிகள் வரும்போது அந்த ஒரே ராகத்தில் அமைக்க முடியாது. இது வந்து அநேகமாக ராகமாளிகை கூட கொண்டு வந்திருக்கலாம். எனக்கு ராகம் ரொம்ப என்னென்ன ராகம் வந்துன்னு சொல்ல முடியல. ஆனால் அந்த பாடல் வந்து அப்படி தெரியுது. ரொம்ப அழகான ஒரு பாடல். இதில் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் எல்லாம் எம்ஆர் விஜயா எம்ஆர் விஜயா நிறைய பயன்படுத்துவார் குன்னக்குடி அவர்கள் பாடல்கள்லாம். இதில் வந்து ஒரு ஜோடி வந்து டி எம் சௌந்தரராஜன் அவர்களும் எல் ஆர் ஈஸ்வரி அவர்களும், குமாரி பத்மினிக்கு சிவகுமாருக்கும் எஸ்பி பாலசுப்ரமணியமும் எம்ஆர் விஜயாவும் பாடியிருக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு பாடல். இந்த பாடல் வந்து லக்ஷ்மி ஆரம்பிக்கிறாங்க. மாதென்னை படைத்தான் உனக்காக, மாதங்கள் படைத்தான் நமக்காகன்னு அவர் பாடுறார் முத்துராமன். திருப்பி கீதங்கள் படைத்தான் இசைக்காக, காதலை படைத்தான் என் கணக்காக அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாடிக்கிறாங்க. திருப்பி அதை இரண்டு தடவை பாட, ஒவ்வொரு வரியும் இரண்டு முறை பாட வச்சிருக்காரு. ஏன்னா அந்த மாதத்தை நம்ம கவனிக்கணுன்றதுனால ஒவ்வொரு வரியும் ரெண்டு ஒவ்வொரு ரெண்டு வரியும் ஒவ்வொருத்தர் பாடும்போதும் ரெண்டு ரெண்டு முறை அதை பாட வச்சுருக்காங்க. பாட ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பாடுறாங்க. அது ஒரு சிறப்பு இந்த பாடலை. கார்த்திகை மாதத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமாக வருது. கார்த்திகை மாதத்து தீபம் போல் எந்த கண் பறிக்கும் உன் பேரழகு அப்படின்னு பாடுறாங்க. இவங்க வந்து மார்கழி மாதத்து பனிமுத்து போல் என்னை மயக்குதே உங்கள் சொல் அழகுன்னு இவங்க பாடுறாங்க. தை மகளே அத்தை மகளே தான் சொன்ன ராகம் மாறும். ஏன்னா வேறு வேறு வரிகள் வரும்போது ஒரே ராகத்தில் அடக்க முடியாது. அத்தை மகளே அத்தை மகளே என்னை தழுவிட பிறந்த தமிழ் மகளேன்னு பாடுறாங்க. இவர் வந்து மாசில்லாத என் மாமணியே இந்த கலைமகள் தேடிய மன்னவனே அப்படின்னு அவங்க பாடுறாங்க. மணமகள் தேடிய மன்னவனேன்னு பாடுறாங்க. அடுத்து பங்குனி என் வாழ்க்கையில் பங்கு நீ அப்படின்றாரு. இந்த பார்த்திபன் பார்க்கையில் எங்கும் நீ அப்படின்னு பாடுறாரு. அப்புறம் இவங்க பாடுறாங்க சித்திரை மாதத்து வானம் நீ. ஏன்னா தெளிவாக இருக்கும், மழை கார்மேகங்கள் எதுவும் இருக்காது. சித்திரை மாதத்து வானம் நீ எங்கள் தெய்வ புலவரின் வேதம் நீ அப்படின்னு பாடுறாங்க. அதுக்கு அவர் வந்து வைகாசி பிறை வடிவம் வடிவமே வாடாத அழகு பருவமேன்னு அவர் பாடுறாரு. திருப்பி இவங்க பாடும், அதாவது வேறு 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 ஜோடி பாடுறாங்க சொன்னேன் இல்லையா. அப்படி ஆனி மஞ்சரம் போலவே ம புது அலங்காரம் செய்த தெய்வமே அப்படின்றது பாடுறாங்க. அப்புறம் இவர் பாடும்போது ஆடி காவிரி வெள்ளமே வரும் ஆவணி மாதத்து மேகமே அப்படின்றாங்க. ஏன்னா ஆடி காவிரின்னா நமக்கு தெரியும், ஆடி பதினெட்டு வந்து அந்த பக்கம்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது தஞ்சை மண்ணுக்கும் அந்த காவிரிக்கும் உள்ள தொடர்பு. அதனால் அந்த காவிரி மண்ணை வந்து ரொம்ப சிறப்பாக வச்சு அந்த ஆடி மாதத்து காவிரின்றதை ரொம்ப சிறப்பாக வச்சு எழுதியிருக்காரு க கவியரசர் கண்ணதாசன். ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காரு. ஆவணி மாதத்து மேகமேன்னு எழுதியிருக்காரு. அப்புறம் புரட்டாசி திங்களில் ஒரு மணம் ஐப்பசி மாதத்தில் திருமணம் அப்படின்னு எழுதியிருக்காரு. அது ரொம்ப அழகாக இருக்குது அந்த வரிகள்லாம். திருப்பி இவங்க மாத என்னை படைத்தான் உனக்காக, மாதங்கள் படைத்தான் நமக்காகன்னு பாடி முடிச்சோன்னா அந்த ஜோடி மாதங்கள் படைத்தான் மாத என்னை படைத்தான் உனக்காக, மாதங்கள் படைத்தான் நமக்காகன்னு திருப்பி அதே வரிகளை பாடுறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. இதே மாதிரி மாதங்களை உள்ளடக்கிய ஒரு பாடல் வந்து உல்லாச பயணம் என்ற திரைப்படத்தில் தியாகராஜன் ஒரு புதிய புலவர் தான் அவர். அது நிறைய பாடல்கள்லாம் எழுதுன மாதிரி தெரியல. அவர் வந்து மாட மாதங்களை உள்ளடக்கி எழுதியிருந்தார் என்று நான் சொல்லியிருந்தேன் அப்போவே. அதே மாதிரி இந்த பாடலும் ஒரு பாடல். நானும் என் பெயர்த்திக்கு மாதங்களை உள்ளடக்கி ஒரு பாடல், வாழ்த்து பாடல் ஒன்று எழுதியிருந்தேன். அதுவும் இருக்குது. அது மாதிரி அது ஒரு சிறப்பு. எல்லாரும் எல்லா மாதிரியும் இல்லாமல் ஒரு வித்தியாசத்துக்கு ஒரு மாதங்கள் பேரை வச்சு எழுதுறது. அது கவியரசர் கண்ணதாசன் மிக அழகாக எழுதியிருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பாடல். ராஜராஜ சோழன் படத்தில் இந்த பாடலை கேளுங்க. நன்றி.